போன வீடியோவில் சொன்ன மாதிரி பாலியல் பலாத்காரன்ற வழக்கில் பதிவு பண்ணாத அதை வந்து வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்ட மாதிரி போட்டு இது பண்ணிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. நமக்கு தெரியாது. அதே போல் வாக்கி டாக்கி பற்றியும் டிவியில் சொல்கிறான். தமிழ் ஜனம் அப்படின்றப்ப டிவியில் சொல்லும்போது வாக்கி டாக்கி வச்சுன்னு உள்ளே போவானா எங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள. அந்த மாதிரி போய் தான் இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபட்டுக்கிறான்ற மாதிரி இப்போ ரீசெண்டாக சொல்கிறாங்க. எது எப்படியோ அண்ணாமலை சாரு இவருடைய ஆட்சியை கலைக்காத விட போகிறதில்ல நிச்சயம். இது 86 பேருடைய சாபம் இன்னும் காத்துங்குது பலி வாங்க. அது கண்டிப்பாக இவர் மூலிமா பலி வாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஆட்சியை கழிச்சிட்டு தான் செருப்பு போடுவாருன்னா ரொம்ப நாள் இருந்தால் அது மாதிரி தைரியமாக சொல்ல மாட்டாங்க கண்டிப்பாக. அதாவது சொல்கிறேன், எட்டுற கை கெட்டுற தொழில் இருக்குதுன்னு அர்த்தம். அண்ணாமலை சார் நிறைவேற்றுவார்னு நினைக்கிறேன்.